இருபத்தி ஒன்னு ஐந்து வாசிப்போம்.
ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாய்
விரோதமாக பேசி. ஏழாம் வசனம் வாசிங்க, ஏழு வாசிங்க.
அதனால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம்.
பாவம் எதினாலே வருகிறது? தேவனுக்கும் தேவனுடைய மனுஷனுக்கும் விரோதமாக பேசினபடியினாலே. இந்த வாய் இருக்கு பாருங்க, இந்த வாய் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒருத்தனை போட்டு அடி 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 அடின்னு அடிச்சு அவன் மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல் அடிச்சு ரத்த ரத்தமாக ஆகி போச்சு. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மாத்திரம் அவனுக்கு அடி விழல. எது? இந்த பீரோ, பீரோ உள்ள இந்த நாக்கு லாக்கர். ஆனால் காரணம் எதுங்க? அந்த பீரோ லாக்கர் தான். சும்மா ரோட்டில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாங்க. இவர் நடுவில் போயிட்டு வாய்க்கு வந்தா வரலாம் பேசினார். ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு வாங்க வாங்க வாங்கினாங்க. இன்னைக்கு அநேகர் இப்படித்தாங்க, தேவையில்லாததாக போய் நாக்கு வாயை நுழைக்கிறது, நுழைச்சிட்டு வாங்கி கட்டிக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, இது பேச்சு அது ஒரு பாவம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. எனவே நாம் எதை பேச வேண்டும்? எப்பொழுதுமே நன்மையை பேச வேண்டும், தீமையை பேசக்கூடாது. யாராவது தீமை பேச வராங்களா, அவங்க அப்படி பேசிட்டாங்க, இவங்க இப்படி பேசிட்டாங்க, அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சால் பட்டுன்னு ஒன்று கணத்தில் கொடுத்துருக்கோம், முடிஞ்சு போயினு உங்க கையில் வரமாட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் காது கொடுத்து கேட்டவொடனே உங்கள் வாயை அப்படிதான் மாட்டோம். ஆமாம் ஆமாம் சரிதான் சரிதான், நீ சொல்கிறது சரிதான் சரிதான். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனாலே ஆசீர்வாதம் பெற வேண்டியவர்கள். உலகத்துடைய பேச்சு வறுமையை மாத்திரம் கொடுக்கும். நாம் இந்த வாயில என்ன பலன் இருக்கிறது? Book of Proverbs chapter eighteen verse number twenty and twenty one. நீதிமொழிகள் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று வசனங்களில் வாசிக்கின்றவர்கள, வாயின் பலனால் வயிறு நிரம்பும், அவனும் திருப்தி ஆவானா? வாசிங்க.
அவனவன் வாயின் பலனால்
அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும்,
அவனவன் வயிறு நிரம்பும். அவனவன் உதடுகளின் விளைவினால்
அவனவன் உதடுகளின் விளைவினால் திருப்தியாவான்.
அவனவன் திருப்தியாவான். மரணமும் ஜீவனும்
எங்க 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 மரணமும் ஜீவனும்
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும்.
எங்க இருக்குது சொல்லுங்க? நாவின் என்ன இருக்குது?
மரணமும் ஜீவனும்.
முதல்ல எது சொல்றாரு இங்க சாலமன்? என்ன சொல்றாரு முதல்ல?
இந்த வசனத்தில் என்ன சொல்றாரு? ஆ, முதல்ல எதுங்க, அப்புறம் தான் ஜீவன் சொல்றாரு. அதனால தான் அவர் எப்ப பார்த்தாலும் நான் செத்தா நல்லா இருக்கும், எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை, நான் செத்து போனா நல்லா இருக்கேன், செத்து போயேன் நாங்கன்னா தூக்கு போட்டுக்கலாமா? போட்டுக்கோ, சந்தோஷமா போட்டுக்கோ, சாவ மாட்டேன். ஃபேன் உடஞ்சி விழுந்துடும், அடுத்த வாரம் இப்படி வருவேன் என்கிட்ட. ட்ரெயினில் போய் விடுறியா? போ, உடனே இன்றைக்கே போ, ட்ரெயின் கவுந்துரும், உனக்கு ஒன்றும் ஆகாது, ஒரு கால் மாத்திரம் போயிடும், நொண்டிக்கு நீ கட்டை வச்சுட்டு வருவேன். ஏன்? உன் நாவின் பலன். இந்த நாக்கில் எடுத்தோன்னு என்ன தான் வருது? செத்து போகணும். என்னது? ஏன் தான் எதுக்கா? ஏன் தான் என்னை பெத்துட்டேன்? இந்த நாக்கை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. அப்போ முதல்ல என்ன வரணும்? அந்த நாக்கில் மரணம் வரணுமா, ஜீவன் வரணுமா? சொல்லுங்க. ரொம்ப டென்ஷனாக இருக்க மாதிரி தெரியுது. கேளுங்க ஆண்டவர், ஆண்டவரே இனி என் வாயில இப்படிப்பட்ட வார்த்தை வரக்கூடாது சுவாமி. உங்களை உண்டாக்கி அழகாக படைச்சி இவ்வளோ நல்லா வச்சு நல்ல குடும்பத்தை கொடுத்து ஹாஸ்பிட்டல் போனால் கூட செலவுக்கு பண்ணுறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க தேவனுடைய பிள்ளைகளே. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில். என்னுடைய மனைவி கிட்னி ஃபெயிலாக இருந்தப்போ ராத்திரி ரெண்டு மணிக்கு ஒரு சகோதரி தன்னுடைய அந்த சாரியில் அந்த மடிப்பிச்சை கேட்டாங்க. என்னுடைய அவங்க புருஷன் வந்துட்டு டயாலிசிஸில் இருந்தாங்க. இந்த டயாலிசிஸில் ஒரு அந்த நேரத்துக்கு ஒரு அமௌண்ட் தேவையாக இருந்துச்சு, அந்த பிள்ளைகிட்ட இல்லை. ரொம்ப துக்கமான ஒரு காரியம். நானும் அன்றைக்கு என்னால் ரெண்டு மணிக்கு என்னால் முடிஞ்சது கொடுத்தேன். ஏன்னா என்னுடைய மனைவி டயாலிசிஸில் இருந்தாங்க. ஆனால் கர்த்தர் என்னுடைய மனைவி எடுத்துக்கொண்டார். இன்றைக்கு அவருடைய புருஷன் உயிரோடு இருக்கிறார். நீங்கள் போயிட்டு சென்ட் ஜான்ஸ் ஹாஸ்பிட்டலில் உள்ளே போகிற நேரத்துலேயே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு டீ கடை இருக்குது. அந்த காஃபி பால் எல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு அம்மா குள்ளமாக இருக்கும், அவங்க ஹஸ்பண்டு தான் அது. இன்றைக்கி அவங்க பையன் சின்ன பையனாக இருந்தான், இன்றைக்கி பெரிய அளவில் படித்து கொண்டிருக்கிறான். தேவனுடைய பிள்ளையே, உன்னை ஆண்டவர் உண்டாக்கினதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. எனவே நான் செத்து போனோம், நான் ஏன் தான் பிறந்தேன், இனி அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கு ஜீவனை கொடுத்தவர் ஒரு நோக்கத்தோடு, ஒரு தரிசனத்தோடு, ஒரு காரணத்தோடு தேவன் உங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார் தேவனுடைய பிள்ளையே. எனவே இந்த நாவை நாம் நன்மைக்கு ஏதுவாக பயன்படுத்துவோம்.